அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. அபி வந்து ராகவரை ரொம்பவே புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்ட அபி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருக்கிற இந்த கொஞ்ச நாள் உங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன்ட்டு ராகவ் கிட்ட சொல்றாங்க. அபி கவலைப்படாதே சரியா, கண்டிப்பா நீ என் கூட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்ப, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசுற அப்படின்றாங்க. இல்லைங்க, மனசுக்கு ஒரு மாதிரி கவலையா இருந்துச்சு, அவ்வளோதான், மற்றபடி வேற எதுவும் இல்லைன்றாங்க. நீ எதை நினைச்சு கவலைப்படாத சரியா, என்ன சுச்சுவேஷன்லையும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. ஏன்னா நான் உன்னை பத்தி நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து அவசரப்பட்டு உன்னை தப்பா நினைச்சிட்டோன்ட்டு ஒவ்வொரு நாளும் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதாவது ஆகாஷ் புரிஞ்சு வச்சிருக்கிற அளவுக்கு கூட வந்து நான் உன்னை புரிஞ்சு வச்சுக்கல அப்படின்னு நினைக்கும் போது தான் இன்னிய மனசு அந்த அளவுக்கு கவலையா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல என்னங்க யோசிக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இல்லை எதையோ யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு அதுதான் கேட்டேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அபி நீயே வந்து என்னை நினைச்சு பெருமைப்படுற அளவுக்கு கண்டிப்பா நான் உன்னை சந்தோஷமா பார்த்து பண்டி அப்படின்ட்டு ராகவ் மனசுல நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.